நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நாட்டுக்கோட்டை நகரத்தார் டிவி. சென்னையில் வைர நகைகள் வாங்க R Arunachalam, A Ramnath, smart diamonds, traditionally modern jewellery, T Nagar, Chennai.
ஆன்மீக ஆனந்தம் தரும் சிவம் திருநீர் அணிந்து சிந்தை குளிர்வீர். உங்கள் வாழ்வு சிறக்க சிவம் திருநீர்.
அந்த குழந்தை பேர் நாச்சியப்பன்னு பேர் வைக்கிறாங்கன்னா அந்த வேளார் வந்து பூசாரி அவர் அந்த குழந்தை கழுத்தில் மாலையை போட்டு காரியக்கார நாச்சியப்பட்டியார், காரியக்கார நாச்சியப்பட்டியார், காரியக்கார நாச்சியப்பட்டியார் 3 தவணை சொல்லி எல்லாரையும் சொல்ல சொல்லி அந்த பேரை கூப்பிடுவார். அப்புறம் மாவிளக்கெல்லாம் வச்சு அர்ச்சனை பண்ணி அவங்க வழிபடுவாங்க. இது தொன்று தொட்டு வர்ற வழக்கம். வெளிநாட்டிலேருந்து வர முடியாதவங்களாம் கொஞ்சம் நாள் கழித்து வந்து கொஞ்சம் பெரிய உள்ளே ஆனதுக்கப்புறம் கூட வந்து பேர் கூப்பிடுவாங்க. அந்த பழக்கம் இன்னும் அந்த மாதிரி நடைமுறையில் இருந்துக்கிட்டே வருது. இந்த குலதெய்வம் குலங்காக்குங்கிற பழமொழி அந்த வழியில் எங்களுக்கு இந்த குலதெய்வம் எங்கள் குலத்தை காத்துக்கிட்டு இருக்குது. நாங்கள் எல்லோரும் நல்ல வெற்றி பாதையில் பயணிச்சுக்கிட்டு இருக்கோம். எல்லாருமே நல்லா சுபிட்சமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். எல்லாத்துக்கும் இந்த பணம் முடிகிற பழக்கம் ஒன்றும் நம்ம நகரத்தார்கிட்ட இருக்குது. எங்கே போனாலும் பணம் முடிஞ்சிருவாங்க. ஒரு கடல் கடந்து போனாலும் சரி, ஒரு நல்ல காரியம் பண்ண போனாலும் சரி, ஏதாவது ஒரு ஆபத்துனாலும் சரி, நீ சாமிக்கு பணத்தை எடுத்து முடிஞ்சு வை, முதல்ல விபூதியை பூசிக்க அப்படிம்பாங்க.
நம்ம வந்து நம்ம வாரிசு வளங்கிறதுக்காண்டி நம்ம எல்லோரும் நல்லபடியாக கும்பிட்டு வர்றோம். இந்த குடும்பம் நல்லா தழைத்தோங்குது. வாழையடி வாழை என வாழையடி எல்லோரும் வளம்பெற வாழ வேண்டும். எல்லாம் குலம் தழைக்க வேண்டும், ஒற்றுமையாக வாழ வேண்டும், எல்லோரும் இன்புற்று இருக்க வேண்டும் என்பதற்காக இந்த படைப்பு கும்பிட்டு எல்லாருமா சேர்ந்து தேனாச்சேனா குடும்பத்தார் வந்து வேண்டுதல் செய்து பிரார்த்தனை செய்து எல்லாம் வந்து நாங்கள் வணங்குகிறோம்.
நாட்டுக்கோட்டை நகரத்தார் இணையவழி தொலைக்காட்சி நேயர்கள் அத்தனை பேருக்கும் வணக்கம். தொடர்ச்சியாக பல்வேறு நகரத்தார் கலாச்சாரங்களை நேர்காணல் வாயிலாக நாம் நமது தொலைக்காட்சியில் பதிவு செய்து வருகிறோம். இந்த படைப்பு என்பது நகரத்தார் கலாச்சாரத்துடன் இணைந்த ஒரு விஷயமாகும். ஒவ்வொரு குடும்பத்திலும் இந்த படைப்பு என்பது ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறது. தங்களுடைய முன்னோர்களுக்கு, தங்களுடைய குலதெய்வங்களுக்கு, தாங்கள் வணங்குகிற இஷ்ட தெய்வங்களுக்கு படைப்பது என்பது நகரத்தார் மரபில் மிக முக்கியமான ஒரு அம்சம். நம்முடைய வாழ்க்கையை, நம் போகிற திசையை, நமக்கு ஏற்படுகின்ற திடீர் ஆபத்துக்களை குறைப்பது இந்த படைப்பும் நம்மை காத்து வருகிற முன்னோர்களும் என்கிற நம்பிக்கை நம் நகரத்தாரிடம் அதிகமாக இருக்கிறது. இன்று நாம் கண்டவராயன்பட்டியில் மேடைக்காளி படைப்பு வீட்டில் இருக்கிறோம். ஒவ்வொரு படைப்பு வீட்டுக்கும் ஒவ்வொரு கதை உண்டு. அந்த கதையை பற்றி, மேடைக்காளி படைப்பு என்பது எப்போது எத்தனை காலத்திலிருந்து நடந்து வருகிறது என்பதை பற்றி கண்டவராயன்பட்டி சொக்கலிங்கம் செட்டியார் இப்பொழுது நம்முடன் இணைந்திருக்கிறார்கள். அவர்கள் இந்த படைப்பை பற்றி தெளிவாக விளக்குவார்கள். அண்ணே வணக்கம்.
வணக்கம்.
இந்த மேடைக்காளி படைப்புங்கிறது என்ன, எத்தனை வருஷம் நடக்குதுங்கிற பற்றி நம்ம ஆடியன்ஸோடு ஷேர் பண்ணிங்க.
நாட்டுக்கோட்டை நகரத்தார் டிவிக்கு என்னுடைய வணக்கத்தையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். எனது பெயர் சேனா சொக்கலிங்கம். நான் அமராவதி குருகுலம் உயர்நிலைப் பள்ளியிலே 32 ஆண்டுகள் ஆசிரியராக பணியாற்றி 2004 ஓய்வு பெற்றுள்ளேன்.
கடந்த ஒரு 18 ஆண்டுகளாக அந்த கோயில் சேவைகளை செய்து வருகிறேன். நாங்கள் வந்து இளையாத்தக்குடி கழனிவாசல் பிரிவை சேர்ந்தவர்கள். எங்களை 2 பங்காளிகள், இதில் 2 கரை ஆளுகள் இந்த படப்பை வந்து நாங்கள் வந்து செஞ்சு நடத்திக்கிட்டே வரோம்.
ம்
1984 அதாவது முன்னாடி நிறைய பேர் நடந்துக்கிட்டே வந்திருக்கு.
ம்
இடையில ஏதோ பிரேக் ஆகி நின்று வச்சு, ஆமாம், தொடர்ந்து நடந்துக்கிட்டு வருது.
அது காலகாலமாக தொடர்ந்து நடந்து வந்தது.
அது எப்படிங்கிறது எங்களுக்கு தெரியல.
ம்
முன்னோர்கள் சொன்னது நடத்தியிருக்காங்கன்று இடையில என்ன காரணத்தினால விடுபட்டு போச்சு.
சரி.
அதில் தேனாச்சினா நாவண்ணா சவுந்தரமாச்சி அவர்கள் 1984 இந்த உப்புக்கணம் வச்சு இது படைக்கிறது.
ம்
இந்த உப்புக்கண படைப்பு நீங்கள் என்னை கண்டுக்காமல் விட்டுட்டியே, அதனால் நீங்கள் வந்து என்னை மறுபடியும் தொடர்ந்து நீங்கள் படைங்க அப்படின்னு நாங்கள் வம்சத்தை நல்லா வளர வைக்கிறேன் காப்பாற்றுறேன்னு சொல்லி கனவுல வந்து சொன்னதாக அந்த சவுந்தரராஜி சொன்னதுனால, அவங்க வந்து பங்காளி எல்லோரும் சொன்னதுனால சரி இதை நம்ம இனிமேல் தொடர்ந்து எல்லோரும் நடத்துவோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு 1986லேருந்து இந்த படப்பை வந்து நாங்கள் நடத்திக்கிட்டே இருக்கோம்.
ம் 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 தொடர்ச்சி இப்போ இடையில விடுபட்டு 86 தொடங்கி நடந்துட்டு.
ஆமாம், அது 86க்கு முன்னாடி விடுபட்டிருக்கு, 84க்கு முன்னாடி.
சரி. ம் ம்
அது என்ன காரணத்தினால கிட்டத்தட்ட 36 வருஷம் நடக்கலைன்னு சொல்கிறாங்க. அது சரியாக தெரியலை முன்னோர்கள்.
சரி சரி. ம் சரி
அதனால் சரி இப்போ நம்ம வாரிசுகள் தொடர்ந்து நடத்திக்கிட்டு வருவோம் அப்படின்னு நாங்கள் எல்லாருமா சேர்ந்து முடிவு பண்ணி இதை வந்து இப்போ 1986லேருந்து தொடர்ச்சியாக நடத்திக்கிட்டே இருக்கோம்.
சரி.
முதல்ல ஒரு 2 வருஷம் 3 வருஷத்துக்கு ஒருக்கா நடத்தினோம்.
ம்
அப்புறம் அது லாங் கேப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு 2 வருஷத்துக்கு ஒருக்கா நடத்துவோம், எல்லோரும் சந்திக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும், வெளியூரில் இருந்தாலும் வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு 2 வருஷத்துக்கு ஒரு முறை அதை படைச்சிக்கிட்டே வரோம்.
ம் ம் ம்
அதுலேருந்து ரெகுலராக நடந்துக்கிட்டே வருது. நாங்கள் இந்த இளத்தக்குடி கழனிவாசலை சேர்ந்த 2 கரை பங்காளிகள் சேர்ந்து இதை நடத்திக்கிட்டு இருக்கோம்.
சரி.
எங்கள் தேனாச்சினா நாவண்ணா எங்கள் கரை ஒன்று, இன்னொன்று மூணாச்சினா ஆனாலானா கரைன்னு ஒன்று.
சரி.
2 கரையிலையும் சேர்த்து கிட்டத்தட்ட ஒரு 80 புள்ளிகள் இருக்கும்.
சரி.
இந்த 80 புள்ளிகளும் சேர்ந்து இந்த படைப்பை நடத்திக்கிட்டு இருக்கோம்.
சரி.
அந்த படைப்பை வந்து வருஷா வருஷம் சுழற்சி முறையில் மாறிக்கிட்டே இருக்கும்.
ம் சரி.
இந்த கரை ஆள் ஒன்று, அந்த கரை ஆள் ஒன்று, அந்த வாரிசுகள் அடிப்படையில் சுழற்சி முறையில் வரும்.
அந்த அவங்களுக்குள்ள ஃபேமிலி பிரித்து. சரி.
அவங்க யார் காரியத்தின அந்த பேர் வருதோ அவங்க பண்ணணும்.
ரைட்.
அதுக்கடுத்து அடுத்தடுத்த வாரிசுகள் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க.
சரி.
2 வருஷத்துக்கு ஒரு தவணை இந்த கரையும் அந்த கரையும் மாற்றி மாற்றி வந்துக்கிட்டு இருக்கோம்.
சரி.
அதில் அவங்க அடுத்தது எப்போங்கிறத அவங்க அனௌன்ஸ் பண்ணுவாங்க.
ம்
அடுத்த வாரம் இந்த 2 வருஷம் படப்பு முடிஞ்சிருச்சுல்ல, முடிய போகிறது பழைய வரவு செலவு கணக்குகளெல்லாம் சப்மிட் பண்ணி அடுத்து யார் காரியத்தனம் பார்க்கணும் அப்படின்னு அவங்ககிட்ட ஒப்படைப்பாங்க.
ம் ம் சரி. சரி.
அவங்க வந்து ஆடி மாதம் ஒரு வெள்ளிக்கிழமை அன்றைக்கி சூஸ் பண்ணணும். அதை ஆடி அவங்க விருப்பம் போல் ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமை நல்ல நாள் பார்த்து வைப்பாங்க.
ம் சரி. அந்த 4 வெள்ளிக்கிழமை ஒரு வெள்ளிக்கிழமை.
அவங்க வந்து எல்லாருக்கும் அந்த பங்காளிகளுக்கு முறைப்படி தெரிவிச்சிருவாங்க.
ம்
அந்த காலத்தில் கடிதம் மூலம் தெரிவிச்சிருவாங்க. இப்போ எல்லாம் வாட்ஸ்அப்பு அந்த மாதிரி வந்துருச்சு.
ஆமாம். சரி.
எல்லாருக்கும் அதை தெரியப்படுத்தி வர வச்சுருவாங்க.
சரி.
நாங்கள் எல்லாருமே ஒத்துமையாக வந்துடுவோம்.
ம்
வெளிநாட்டில் இருந்து கூட வந்துடுவாங்க. எல்லாம் சிறப்பாக நடந்துக்கிட்டு இருக்குது. அந்த அன்னைக்கு காலையில் எல்லோரும் இளங்குடி போய், எங்களுக்கு குலதெய்வ கோயில் வந்து இளங்குடி, அங்கே தான் இந்த மேடைக்காளி எல்லாம் இருக்குது.
சரி. சரி.
அதைத்தான் நாங்கள் இங்கே உருவப்படுத்தி இங்கே ஒரு சாமி ரூம் கட்டி இங்கே மேடைக்காளி எல்லாம் வச்சு நாங்கள் வழிபட்டுக்கிட்டு இருக்கோம்.
சரி.
இதில் என்னென்னு கேட்டால் எங்கள் புராதனமான வீடு இங்கே, அதில் தான் நாங்கள் தென்ன சின்ன நாவண்ணா வீடுன்னு சொல்கிறது.
ம்
அதில் சாமி வீடு ஒன்று வச்சுருந்தோம்.
சரி.
அது பெரும் புராதனமான கட்டடத்தை கண்டு கொஞ்சம் கொஞ்சமாக சிதலம் அடைஞ்சிக்கிட்டு வந்துச்சு.
ம்
சரி, இனிமேல் இதை பராமரிக்க முடியாது, புது கட்டடம் ஒன்று கட்டுவோம்னா நாங்கள் எங்கள் ஆள் எல்லோரும் சேர்ந்து புள்ளி வரி போட்டு ஃபண்ட்ஸ் எல்லாம் ரைஸ் பண்ணி அதனால் அது வேறு கட்டடம் கட்டுவோம்னு நினைக்கிறபோது இந்த சாமி ரொம்ப வேறு இடத்துல வைப்போங்கிறது, சாமியா நான் இந்த இடத்துல தான் இருப்பேன் போகமாட்டேன்னு கனவுல வந்து சொல்லி எல்லோரும் சாமி வந்து சொல்லி, அதனால் சரி அதை மட்டும் விட்டுட்டு மொத்தம் அது 25 சென்ட் இருக்கும் அந்த ஏரியா பெருசு, இந்த வீதிக்கும் அந்த வீதிக்கும் இருக்கும்.
ம். ம். ம்.
நாங்கள் எல்லோரும் வாழ்ந்த வீடு அது. அதை வந்து அந்த சாமிக்கு மட்டும் அந்த இடத்த அப்படியே ஒதுக்கி வச்சுட்டு மித்த 4 வாரிசுகளுக்கு மட்டும் ஆளுக்கு 5 சென்ட்டு சீட்டு போட்டு பிரித்து எல்லோரும் எடுத்துக்கிட்டா இதை மட்டும் நாங்கள் அப்படியே வச்சுட்டோம்.
ம். ம். சரி. சரி.
அப்படியே வச்சுட்டு அதிலே நாங்கள் கட்டடத்தை எழுப்பி அதில் மேடைக்காளி படைப்பு வீடுன்னு போட்டிருக்கோம். அங்கே இருக்கிற மாதிரி தான் இங்கேயும் மேடைக்காளி சின்ன கருப்பர் வச்சுருப்போம்.
சரி. ம்.
மேடைக்காளி ஒரு மேடை இருக்கும், சின்ன கருப்பர் ஒரு பீச் அருவாள் இருக்கும்.
ம். சரி.
அப்புறம் நடுவில் குத்து விளக்கு ஏற்றி வச்சு இதை நாங்கள் வழிபட்டுக்கிட்டே இருப்போம்.
சரி.
அன்றைக்கி காலையில் நாங்கள் ஒரு வேனு பஸ்ஸு இப்படி எல்லோரும் அங்கே இளங்குடிக்கு போயிடுவோம்.
ம்.
இங்கேருந்து சாப்பாடு மத்தியானம் தயார் பண்ணி எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு அங்கே போய் அபிஷேக ஆராதனைகள் எல்லாம் பண்ணி பாய்ச்சாலமூர்த்தி ஐயனார், முன்னோடி, மேடைக்காளி, சின்ன கருப்பர், பாளையடியான் எல்லாத்துக்கும் அபிஷேகம் அர்ச்சனைகள் ஆராதனைகள் எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு மதிய உணவு அங்கே வழங்குறது.
சரி.
அது எல்லோரும் அந்த ஒத்துமையாக அதில் கும்பிட்டுட்டு மதிய உணவு அருந்திட்டு அங்கேருந்து தீர்த்தம் எடுத்துக்கிட்டு வருவோம்.
ம்.
அந்த குலசாமி கோயிலேருந்து இளங்குடியிலேருந்து தீர்த்தம் எடுத்துக்கிட்டு வந்து இங்கே அந்த சாமி ரூமு முன்னாடி மேடைக்காளி படைப்பு விட்டு முன்னாடி வச்சு அதுக்கப்புறம் அர்ச்சனை சாமான் அங்கேருந்து கொண்டு வந்த புஷ்பம் அதெல்லாம் எல்லாத்தையும் வச்சு நைட்டு வந்து படைக்கணும்.
ம். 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 ம்.
அதுக்கு வந்து உப்புக்கண்டம் தான் மெயின். இதுக்கு பேரே உப்புக்கண்ட படைப்புன்னு சொல்கிறது.
இப்போ அங்கேருந்து தீர்த்தம் எடுத்துகிட்டு வந்து இங்கே அதை அந்த குலதெய்வ வழிபாடெல்லாம் முடிச்சுட்டு இங்கே
இங்கே சாமி ரூமில் வச்சுருவோம். அப்புறம் பெண்கள் எல்லோரும் அந்த காலத்தில் ஊரணிக்கு போய் தண்ணி எடுத்துக்கிட்டு வந்து அதை வச்சு வழிபடுறது இந்த தீர்த்தோட.
சரி. சரி.
இப்போ ஊரணிக்கெல்லாம் ரொம்ப தூரம் போனால் அங்கேயே பக்கத்தில் எடுத்து அந்த இடத்துல பெண்கள்லாம் வந்து தண்ணி தீர்த்தம் எடுத்து தண்ணி எடுத்து வச்சு அதை நாங்கள் வழிபடுவோம்.
ம். சரி.
உப்புக்கண்டம் வந்து அவங்க யார் காரியத்தை ஒப்புக்கொள்கிறாளோ அவங்களே ரொம்ப நாளைக்கு முன்னாடி இந்த உப்புக்கண்டம் போட்டுருவாங்க. அது மட்டும் மற்றதெல்லாம் கூட ரெடிமேடாக வாங்கிடலாம், ஊர்லேருந்து வந்து வந்து ஓடுவோம்.
சரி. ம்.
இது மட்டும் முன்னாடியே செஞ்சிடணும். அது அவங்களுக்கு ஒரு பெரிய வேலை.
இது கிட்டத்தட்ட உப்பு கண்டம்ங்கிறதே நம்ம நகரத்தோட ஸ்பெஷல் ஃபுட்டு தான் கிட்டத்தட்ட அது.
ஆமாம் ஆமாம், அந்த காலத்தில் இப்படி நடந்துக்கிட்டு வந்திருக்கு.
ஆமாம். ஆமாம். ஆ.
செட்டிய வீடுகள்லாம் அந்த காலத்தில் வச்சுருப்பாங்க.
ஆமாம். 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 ஆமாம்.
இருந்தாலும் சாமிக்கு இந்த இதுக்கு வந்து மேடைக்காளிக்கு உப்பு கண்டம் விசேஷமாக வச்சுருப்பாங்க. அந்த குழம்பு வைக்கணும்.
சரி. ம்.
அதேமாதிரி சோறு வடித்து இந்த உப்பு கண்ட குழம்பு வச்சு மற்ற கறிகாய் எல்லாம் வச்சு அதில் பள்ளையம் போட்டு படைச்சி அதில் இந்த சாமி ரூம் முன்னாடி பள்ளையத்தை எடுத்து வச்சு இந்த கரால் அந்த கரால் எல்லோரும் உட்காந்து அதில் மட்டும் இந்த 3 பள்ளையம் மெயினாக போடுவாங்க.
ம். சரி.
அதில் வந்து 2 வந்து அசைவ படைப்பு,
இங்கே பேசுங்க.
1 வந்து சைவ படைப்பு. இதில் வந்து அந்த 2 கரகாரெலாம் ஆளுக்கு ஒருத்தர் வயசில் யார் மூத்தவங்களோ அவங்க வந்து சாப்பிட உட்காருவாங்க. இன்னொன்று அந்த காரியக்காரர் அவங்க சார்பாக. அதுக்கப்புறம் தான் மற்ற எல்லோரும் சாப்பிட ஆரம்பிப்பாங்க. இந்த மாதிரி தொன்று தொட்டு நடந்து வருது. ஏழை பொருள் எடுத்தவங்க வந்து அதை வந்து வயசானவங்க உட்காந்து விபூதி கொடுப்பாங்க. அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு அந்த விபூதியும் வாங்கிட்டு அந்த சாமி ரூமில் இந்த தெய்வத்தையும் வழிபட்டு விட்டு வருவாங்க. இதெல்லாம் அந்த காலத்துலேருந்து தொன்று தொட்டு நடந்துக்கிட்டு வர்ற வழிமுறை. இது இளைஞ சமுதாயத்துக்கு இதெல்லாம் நம்ம தெரியப்படுத்தணும். அதனால் இது வந்து 2 வருஷத்துக்கு ஒருக்கா வந்தாலும் எல்லாரும் ஒரே நேரத்தில் ஒட்டுமொத்தமாக சந்திக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு, இந்த நல்ல பழக்க வழக்கங்களை கற்றுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது. அதெல்லாம் நம்ம பெரும் பேராக கருதுகிறோம். எல்லாத்துக்கும் இந்த பணம் முடிகிற பழக்கம் ஒன்று நம்ம நகரத்தார்ட்ட இருக்குது. எங்கே போனாலும் பணம் முடிஞ்சிருவாங்க. ஒரு கடல் கடந்து போனாலும் சரி, ஒரு நல்ல காரியம் பண்ண போனாலும் சரி, ஏதாவது ஒரு ஆபத்துனாலும் சரி, நீ சாமிக்கு பணத்தை எடுத்து முடிஞ்சு வை, முதல்ல விபூதியை பூசிக்க அப்படிம்பாங்க. அந்த முடிஞ்சு ஒரு துணியில் முடிஞ்சு அந்த பூஜை ரூமில் கொண்டே வச்சு மனசார வேண்டிக்கிட்டு வழிபட்டுக்கிட்டு தான் அப்புறம் காரியத்தை ஆரம்பிப்பாங்க. அப்புறம் எப்போ கோயிலுக்கு போகிறாங்களோ அப்போ அந்த இதை வந்து செலுத்துவாங்க. இந்த எங்கள் உழவில் குழந்தை பிறந்துருச்சுன்னா அந்த குழந்தைக்கு பேர் கூப்பிட்றது அங்கே குலதெய்வ கோயிலில் தான் போய் கும்பிடுவோம். இளங்குடி பகச்சாலமூர்த்தி ஐயனார் சன்னதியில் அந்த குழந்தைய வச்சு ஒரு உதாரணத்துக்கு அந்த குழந்தை பேர் நாச்சியப்பன்னு பேர் வைக்கிறாங்கன்னா அந்த வேளார் வந்து பூசாரி அவர் அந்த குழந்தை கழுத்தில் மாலையை போட்டு காரியக்கார நாச்சியப்பட்டியார், காரியக்கார நாச்சியப்பட்டியார், காரியக்கார நாச்சியப்பட்டியார் 3 தவணை சொல்லி எல்லாரையும் சொல்ல சொல்லி அந்த பேரை கூப்பிடுவார். அப்புறம் மாவிளக்கெல்லாம் வச்சு அர்ச்சனை பண்ணி அவங்க வழிபடுவாங்க. இது தொன்று தொட்டு வர்ற வழக்கம். வெளிநாட்டிலேருந்து வர முடியாதவங்களாம் கொஞ்சம் நாள் கழித்து வந்து கொஞ்சம் பெரிய உள்ளே ஆனதுக்கப்புறம் கூட வந்து பேர் கூப்பிடுவாங்க. அந்த பழக்கம் இன்னும் அந்த மாதிரி நடைமுறையில் இருந்துக்கிட்டே வருது. இந்த குலதெய்வம் குலங்காக்குங்கிற பழமொழி, அந்த வழியில் எங்களுக்கு இந்த குலதெய்வம் எங்கள் குலத்தை காத்துக்கிட்டு இருக்கு. நாங்கள் எல்லோரும் நல்ல வெற்றி பாதையில் பயணிச்சுக்கிட்டு இருக்கோம். எல்லாருமே நல்லா சுபிட்சமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். இந்த உப்புக்கண்ட படைப்பு தொன்று தொட்டு இந்த மாதிரியே நடந்துக்கிட்டு வருது.
சரி
அன்னைக்கு நிகழ்ச்சிகள் அன்னைக்கு நைட்டோட இரவோட அன்னைக்கு நிறைவுறும். அதுக்கு அடுத்த நாள் வந்து சனிக்கிழமை காலையில் மங்கள பொருட்கள் ஏலம் விடுற நிகழ்ச்சி நடக்கும்.
சரி. ம் ம்.
அதில் எல்லாரும் புள்ளிப்படி பொருள் கொண்டாந்து வைப்பா, ஏல பொருட்கள் பொருள். பெண்களும் வளவில் பிறந்த பொம்பளை பிள்ளைகள்லாம் அதில் வந்து கலந்துக்கிறோம்.
பொம்பளை பிள்ளைகளும் கலந்துக்க அதில்.
அதில் கலந்துக்கிடுவாங்க.
சரி சரி.
ஏல பொருள்களும் எடுப்பாங்க. இந்த மாதிரி அதுவும் மறுநாள் காலையில் ஆரம்பிச்சிடுவாங்க. ஆரம்பிச்சுட்டு அது வந்து ஓரளவுக்கு கணிசமான துவைக்கி ஏலம் போகும்.
ம்.
இது போகிறதுக்கு நாங்கள் புள்ளி வரி வேறு போட்டு வசூல் பண்ணி இதை நடத்திக்கிட்டு இருக்கோம்.
சரி. அப்போ இதோட இந்த படைப்போட பொருளாதாரமாக இதுக்கு எப்படி ஃபண்ட் ரைஸ் பண்ணுறீங்கன்னா, புள்ளி வரி, வேலைத்தொகை, ஏலத்தொகை, இந்த ரெண்டையும் இப்போ அடிப்படை பொருளாதாரமாக வச்சு தான் நீங்கள் வந்து.
புள்ளி வரி ப்ளஸ் இந்த ஏலத்தொகை அடிப்படை பொருளாதாரமாக வச்சு தான் அது நடந்துக்கிட்டே அதுவே போதும், கணிசமான அளவுக்கு இருக்கும்.
சரி சரி.
இப்போ சமீபத்தில் நாங்கள் 2 பேர் ஆளுகளையும் சேர்ந்து இப்போ ஒரு புது பில்டிங் ஒன்று கட்டியிருக்கோம், ஒரு டைனிங் ஹால். அது ரொம்ப அழகாக இருக்குது. அதில் தான் இப்போ எல்லாம் சாப்பாடெலாம் நடந்துக்கிட்டு இருக்குது. படப்பு இங்கே, சாப்பாடு அங்கே அப்படின்ட்டு.
இந்த மேடைக்காளி அப்படிங்கிறது ஒரு பழைய தேவதையான தெய்வமா எப்படி அது?
அந்த மேடைக்காளின்னு அந்த காலத்தில் குலசாமியெல்லாம் அங்கே மேடைக்காளின்னு இருக்குது இளங்குடி கோயிலில்.
ம் ம் ம்.
அதுக்கு குங்குமம் இதெல்லாம் வச்சு வழிபடுவாங்க. அதனுடைய அங்கே வந்து சில பேர் சில போக முடியாதவங்களாம் இங்கே வந்து வழிபடலாங்கிற எண்ணத்தில் வச்சாங்களா என்னென்னு இல்லை.
சரி.
அதைத்தான் நாங்களும் இங்கே வச்சு வழிபடுறோம். அதுக்குன்னு ஒரு அந்த ரூம்குள்ளே ஒரு மேடை இருக்கும்.
ம்.
அதுக்கப்புறம் இந்த பக்கம் இந்த சின்ன கருப்பருக்கு ஒரு வீச்சு அரிவாள் இருக்கும்.
அதான் அதாவது வந்து பழைய தேவதைகளாக இருக்க ஒரு வாய்ப்பு இருக்குது, அதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது.
அதுக்கெல்லாம் ஆமாம் ஆமாம், அது முன்னோர்கள் வழிபட்டுக்கிட்டு வந்த மாதிரி நாங்களும் அப்படியே வழிபட்டுக்கிட்டு வர்றோம்.
சரி, ரைட், ஓகே. இப்போ
அந்த மாதிரி நம்ம தொன்று தொட்டு நடந்துக்கிட்டு வருது. இந்த கொரோனானால இந்த தவணை கொஞ்சம் தள்ளி போச்சு.
சரி
இப்போ இன்றைக்கி அந்த படப்பு நடந்துக்கிட்டு இருக்குது. அந்த நேரம் தான் இப்போ நீங்கள் வந்திருக்கீங்க.
சரி. ரொம்ப ஒரு அதாவது நம்மளுடைய கலாச்சாரம் என்னங்கிறத அண்ணன் வந்து தெளிவாக சொல்லிட்டாங்க. எப்படி அந்த படைப்பு நடக்குது, எங்கேருந்து கொண்டு வர்றாங்க. இதில் இந்த ஸ்பெஷலுங்கிறது உப்பு கண்ட குழம்பு வச்சு அந்த இறைவன் தெய்வத்துக்கு படைக்கிறதுங்கிறது ஒன்று.
அந்த உப்புக்கண்ட படைப்பு அது ஒரு ஸ்பெஷாலிட்டி இதில்.
இதை இந்த உங்கள் குடும்பத்தை ரெண்டு கரை குடும்பத்துக்கு இடையில சுழற்சி முறையில் வந்து நடத்திட்டு இருக்காங்க.
சுழற்சி முறையில் ரெண்டு கரை ஆளுகளும் சுழற்சி முறையில் வாரிசு பிரகாரம் அதை ஒப்புக்கொண்டு நடத்திக்கிட்டே இருக்கோம்.
ஆமாம்
ரொம்ப வம்சம் வளர்ந்துக்கிட்டு இருக்குது. ஆண்டுதோறும் அது நல்லா வளர்ந்துக்கிட்டே போய்கிட்டே இருக்குது. வெளிநாட்டிலேருந்து கூட வர்றவங்க வந்துடுவாங்க. ஏன்னா 2 வருஷம் ஒருக்கா நடக்கிறாங்கன்னா எல்லாரும் சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது.
ஆமாம், வாய்ப்பு அது கொடுத்துருக்கு.
அதனால் நல்லா வளர்ந்துக்கிட்டு வர்றது வர வர.
ரைட். இப்போ வந்து இப்போ மேடைக்காளியுடைய அருள் வந்து நம் நகரத்தார் அனைவருக்கும் கிடைக்கட்டும் பிரார்த்திப்போம். நன்றி, வணக்கம்.
இந்த எங்களை வந்து பண்ணிட்டு பேட்டி எடுத்த நகரத்தார் டிவிகளுக்கும் மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றியையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
இப்பொழுது அந்த மேடைக்காளி படைப்பை தொடர்ந்து இப்பொழுது நாம் இப்பொழுது கண்டராயன்பட்டியில் தேனாசீனா நாவண்ணா நாச்சியப்ப செட்டியார் அவர்களை சந்திக்கிறோம். இவர்கள் நமது நாட்டுக்கோட்டை நகரத்தார் இணைய தொலைக்காட்சியினுடைய நிர்வாக இயக்குநர்களில் ஒருவராகிய சிவசுப்பிரமணியன் அவர்களுடைய தந்தையார். எனக்கு பெரியப்பா அவர்கள். பெரியப்பா வணக்கம்.
வணக்கம்.
இப்போ வந்து இந்த படைப்பு அதை பற்றி நீங்கள் சொல்லுங்கள். அதாவது பாட்டி ஆயா பாட்டி ஐயா படைப்பை பற்றி.
ஓம் நமச்சிவாய. தில்லையம்பலம் திருச்சிற்றம்பலம். நம்ம வந்து நாங்கள் முதல்ல ஆலம்பட்டியில் அந்த காலத்தில் வளர்ந்துருக்கோம். அங்கேருந்து கண்டவராயன்பட்டிக்கு வந்தோம். பின்னாடி தேனாச்சின்னா நாவனா குடும்பத்தாரில் முத்துக்கருப்பி ஆச்சின்னு இருந்தாங்க முதல்ல. அவங்க தகப்பனார் இறந்து போயிட்டார். தம்பி ஒருத்தர் இருந்தார், சுப்பிரமணியன் செட்டியார். அதனால் அவங்க வந்து கன்றமாணிக்கத்துலேருந்து அரும்பு கொடுத்து வாங்கிட்டு ரூபா வாங்கிட்டு அந்த ஊர்லேருந்து இங்கே வந்துட்டாங்க. இங்கே வந்து தாயார் குடும்பம் நல்லா வரணும், குடும்ப வழக்கம் இருக்கணும், அது என்ன பாவை விளக்கெல்லாம் ஏற்றி சாமி கும்பிட்டு குலவாழும் பிள்ளைகள் வேண்டும், பிள்ளைகள் வாரிசு வழங்க வேண்டும்ங்கிறக்காக வேண்டி மிதிலைப்பட்டியிலேருந்து மிதிலாபுரியிலேருந்து சீதாதேவி வந்த மாதிரி மிதிலைப்பட்டியிலேருந்து தேனப்ப செட்டியாரை பிள்ளை ஊட்டியாந்து முத முத வர்றாங்க. தேனப்ப செட்டியாருக்கு அப்புறம் சின்னகருப்பன் செட்டியார் அவருக்கு வள்ளியை வாய்ச்சியை கல்யாணம் பண்ணி அவர் ரெண்டு பேரும் சந்தோஷமாக எல்லாம் வாழ்ந்து அப்புறம் நாச்சிப்ப செட்டியார் பண்ணார். அவருக்கு 4 மகங்க. இப்படி வரிசையாக வளர்ந்து புள்ளிகள் வளர்ந்து இப்போ 50 புள்ளி ஆகியிருக்கோம். எல்லோரும் நான் 5 பேருக்கும் தேனப்ப முத்துக்கருப்பி ஆச்சிக்கும் அவர் தகப்பனாருக்கும் சுப்பிரமணிய செட்டியார் தம்பிக்கும் தேனப்ப செட்டியாருக்கும் சின்ன கருப்பன் செட்டியாருக்கும் அவர் வள்ளியம்மை ஆட்சிக்கு மொத்தம் 5 பேருக்கு படைச்சி நம்ம வந்து நம்ம வாரிசு வழங்குறதுக்காண்டி நம்ம எல்லோரும் நல்லபடியாக கும்பிட்டு வர்றோம். இந்த குடும்பம் நல்லா தழைத்தோங்குது. வாழையடி வாழை என வாழையடி எல்லோரும் வளம் பெற வாழ வேண்டும். எல்லாம் குளம் தழைக்க வேண்டும், ஒற்றுமையாக வாழ வேண்டும், எல்லோரும் இன்புற்று இருக்க வேண்டும் என்பதற்காக இந்த படைப்பு கும்பிட்டு எல்லாருமா சேர்ந்து தேனாச்சேனா குடும்பத்தார் வந்து வேண்டுதல் செய்து பிரார்த்தனை செய்து எல்லாம் வந்து நாங்கள் வணங்குகிறோம்.
இப்போ வந்து பெரியப்பா, இப்போ இந்த 5 பேர் சொன்னீங்கல்ல, இப்போ பாட்டி ஐயா பாட்டி ஐயா, அப்புறம் அந்த மற்ற 4 பேருங்கிறது யார்?
ஆமாம் ஆமாம்.
அது கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்கள்.
அதான் பாட்டி ஆயா பாட்டி தேனப்ப செட்டியார் பிள்ளை வந்தார்.
சரி.
அவருக்கு மகன்னா சின்ன கருப்பன் செட்டியார் வள்ளியமாச்சி.
ம். சரி.
அதுலேருந்து குடும்பம் வளர்ந்து அப்புறம் நாச்சி செட்டியார் வந்தார். அவர் தான் தண்டாயுதபாணி கோயிலெலாம் கட்டினார். இந்த வீடெல்லாம் கட்டினார், பழைய வீடெல்லாம் எல்லாம் பண்ணி அதுலேருந்து வாரிசு வழங்கி இப்போ 50 புள்ளி வந்திருக்கோம்.
சரி. சரி. அதனால் 5. சரி, அந்த 5 பேருக்கு இப்போ படைக்கிறது ஒரு நன்றி.
ஆமாம், 5 பேருக்கும் தலைமுறை நம்ம முன்னோர்களை வழங்க வேண்டும், வணங்கி நம்ம குடும்பம் வளம் பெற வேண்டும்ங்கிறக்காண்டி அதை எல்லோரும் நினைச்சு முன்னோர்களை வாழ்த்தி வழிபடுறோம்.
ம். இந்த படைப்பில் என்ன சிறப்பு, என்ன எப்படி படைக்கிறீங்க?
அதாவது முதல்ல நம்ம இருந்தோம் கழுத்தீர் செய்ய சொல்லி சாமி வந்து சொல்லி கழுத்தீர் எல்லாத்தையும் பணம் வாங்கி தங்கம் எல்லாம் வாங்கி பணம் வச்சு கழுத்தீர் செஞ்சு கழுத்தீர் வச்சு அந்த வள்ளியை வாச்சி சின்ன கருப்பஞ்சிட்டார் தான் தம்பதி சமயம் இருக்காங்களே அவங்களுக்கு கழுத்தீரை வள்ளியை வாச்சிக்கு வச்சு படைக்கிறோம்.
ம். அதாவது இதில் சிறப்புங்கிறதை கழுத்தில் வச்சு படைக்கிறது.
ஆமாம், கழுத்தீர் வச்சு சிறப்பு படைக்கிறோம். மற்றவங்களுக்கெல்லாம் ஜபமாலை மந்திரமாலை அந்த இதெல்லாம் இருக்குது, உத்திராட்சம் அதெல்லாம் வச்சு கும்பிட்றோம்.
சரி, அதை வச்சு படைக்கிறீங்க, அதுதான் இதோட சிறப்பு.
ஆமாம்.
சரி, ஓகே. இது ஒரு இந்த படைப்பு என்பது ஒரு மாதிரியான நமது குலதெய்வ வழிபாடு. அந்த வழிபாடை செய்து வரக்கூடிய தேனாசீனா நாவண்ணா குடும்பத்தினர் இன்று மிகவும் சீரும் சிறப்புமாக இருந்து கொண்டு இருக்கிறார்கள். இது நமது நகரத்தார் குடும்பங்களில் ஒரு உதாரணம். இது போன்ற பல படைப்புகளை நாம் தொடர்ந்து பார்த்து மகிழலாம். அதுவரை உங்களிடம் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
கல்லாக மரமாக காய்ந்தவர் தம்மையும் கனியாக மாற்றும் அருளே. கந்தலுடை கட்டி அம்மா என்பார் வாழ்வு கடலாக பொங்கும் அருளே.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
சொல்லோடு பொருளோடு சுவையோடு விளையாட சுகமாக வந்த தமிழே. தொடை மீது குருநாதன் தனை வைத்த சிவனுக்கும் சுடராக நிற்கும் அமுதே.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
ஆத்தால் உன் சந்நிதியை அறியாத பிள்ளை நான், ஆனாலும் கவிதை சொன்னேன். ஆடி வரும் கங்கையில் மூழ்காத காக்கை நான், ஆனாலும் பேறு பெற்றேன்.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
காத்தாலும் மங்கள கையோடு முகத்தையும் கற்பனையில் காணுகின்றேன். கட்டாயம் உன்னருளை பெற்றே நான் வாழ்கிறேன், காலத்தில் அங்கு வருவேன்.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி சக்தி ஓம்.
சேர்த்தாலும் அன்னையே செய்த பாவத்தை சிறிதும் நீ மதிக்கலாமா? சிற்றறிவு ஆசானின் பேரறிவு காப்பதும் தேவி நீ மறந்ததொன்றா? ஓம் சக்தி
சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
பூத்தாமரை என பொங்கு சினநாகத்தை புரிந்தவன் கலந்த மயிலே, புகழ் பெருகு காசி நகர் தகவுடைய தேவியே பூவை விசாலாட்சி உமையே.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
திருடனும் சிவசிவா அரகரா என்றுதான் திருநீறு பூசுகின்றான். சீட்டாடும் மனிதனோ தெய்வத்தின் பேர் சொல்லி சீட்டை புரட்டுகின்றான்.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
முரடனும் அறிவாளில் காரியம் பார்த்தவன் முதல்வனை வேண்டுகின்றான். முச்சந்தி மங்கையோ முக்காடு நீக்கையில் முருகனை கூவுகின்றாள்.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
வருடுவோர் கைக்கெல்லாம் வாழ்கின்ற தெய்வம் என வாழ்க்கையை காக்கவில்லையே. மலர் கொண்ட கூந்தலால் தென்றல் தாளாட்டிடும் மதுரை மீனாட்சி உமையே.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
மானிடம் பெரிதென்று பூமியில் பிறந்த நான் மதிகட்டி சொன்னதுண்டு. மண்ணிலே புழுபூச்சி தன்னை விட ஈனமாய் வாழ்வதை பார்த்ததுண்டு.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
ஊனுடல் மண் கேட்க உயிர்தனை நீ கேட்க ஊடாடி நிற்பதுண்டு. ஓங்கி வளர் மரங்களும் பாம்புடன் வாழ்வதை உளம் நொந்து பார்ப்பதுண்டு.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
நானிடர்பட்டபின் மானிட வாழ்க்கையை நலமிலா பிறவி என்று நன்றாக காண்கிறேன், மன்றாடி நிற்கிறேன் நாடாத சொர்க்கம் என்று.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
தேனிடம் மொழி வாங்கி விசுவேசன் மடியிலே சிந்திடும் அன்பு மயிலே, சிறு ஊடல் பட்டி வரை மறுபிறவி எடுத்த என் தெய்வ விசாலாட்சி உமையே.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
வீட்டுக்குள் நகை வைத்து பூட்டி விட்டால் அங்கு வெளியிலே நீ நிற்கிறாய். விளக்கிலே நெய்யின்றி விம்முவர் கண் முன்பு விளக்கமே நீ வைக்கிறாய்.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
காட்டிலே விட்டாலும் கண்கட்டி வித்தை போல் கைதந்து நீ காக்கிறாய். காணாத பிள்ளையை தேடினால் நீ வந்து கருணையோடு என்னை பார்க்கிறாய்.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
கூட்டிலே இட்டாலும் குயில் முட்டைதனை காத்து குஞ்சாக நீ ஆகிறாய். குழியிலே எறும்புக்கும் கோட்டிலே யானைக்கும் கொள்கையை நீ சொல்கிறாய்.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
ஏட்டிலே படித்தாலும் எப்போதும் இனிக்கின்ற ஏகாம்பரன் தேவியே, எழில் பொழியும் காஞ்சி நகர் அரசுபுரி ராணியே, எழில்காமாட்சி உமையே.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.